இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் science. இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான மருத்துவ தாவரங்களில் இருந்து பெறப்படுற மருந்துகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்ச நிறைய மருத்துவ தாவரங்கள் இருக்குது. ஸோ அதுதான் வரும் இதில். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்றாழை. ஸோ கற்றாழையுடைய தாவரவியல் பெயர், அதாவது பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலோவேரா. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கற்றாழையுடைய தாவரவியல் பெயர் அலோவேரா. ஸோ இந்த கற்றாழையிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆந்த்ரோகுயினோன். ஆந்த்ரோகுயினோன். ஸோ இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து குரூப் 1ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு தாவரத்துடைய பொட்டானிக்கல் நேமோ அல்லது அந்த தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது குணப்படுத்துகிற நோய்கள், ஏன்னா நோய்கள் அப்படிங்கிற டாபிக் நமக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் ஸோ இந்த கற்றாழையிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்த்ரோகுயினோன். ஸோ இந்த ஆந்த்ரோகுயினோன் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கற்றாழையுடைய எந்த பகுதியிலிருந்து எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள்லேருந்து எடுக்கப்படுது. கற்றாழையோட லீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்க உள்ள அந்த சோற்று பகுதி மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது நம்ம நிறையவே யூஸ் ஆகுது இல்லைங்களா? அதுதான். அடுத்து இது எந்த நோயை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காயங்களை சரிப்படுத்துதல். ஸோ காயங்களை சரிப்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா தோல் நோய், புற்றுநோயை சரிப்படுத்தும். ஸோ மூணு விஷயங்கள் இருக்குங்க. காயங்களை சரிப்படுத்தும், அதே மாதிரி தோல் நோய், புற்றுநோய்களை வந்து சரிப்படுத்தும். சரிங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா துளசி. துளசியுடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிமம் சாங்டம். துளசியுடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னா ஆசிமம் சாங்டம். சரிங்களா? இந்த துளசியிலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நார்மலான பயன்பாட்டு எண்ணெய். எப்படி தேங்காய் எண்ணெய் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த லீஃப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் எடுப்பாங்க. அது பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுறது. ஸோ பயன்பாட்டு எண்ணெய். ஸோ இது எந்த பகுதியிலேருந்து இந்த மருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா இலைகள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்துகிற நோய்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல், தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள். ஸோ சளியாக இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், அதாவது தோல் சம்மந்தப்பட்ட நோய்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து துளசி வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது துளசியிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற இந்த பயன்பாட்டு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அதை சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தேர்ட் பார்த்தீங்கன்னா நன்னாரி. ஸோ நன்னாரி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நன்னாரியுடைய தாவரவியல் பெயர், அதாவது பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ். ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ். சரிங்களா? ஸோ இந்த ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ்லேருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெர்பீன். டெர்பீன் அப்படிங்கிற மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த டெர்பீன் அப்படிங்கிற மருந்து வந்து எந்த பகுதியிலேருந்து எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள். நன்னாரினாவே என்ன ஸ்பெஷல்? நன்னாரி வேர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த நன்னாரியுடைய வேர்லேருந்து டெர்பீன் அப்படிங்கிற மருந்து வந்து தயாரிக்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நன்னாரி அப்படின்னாவே உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்? வேறு ஞாபகம் வரும். ஸோ அதில் இர் அப்படிங்கிற வார்த்தை வருதா? ஸோ அந்த மருந்துலேயே வந்து இர் அப்படிங்கிறது வரும். ஸோ டெர்பீன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டெர்பீன் வந்து எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா தொற்று, வயிற்றுப்போக்கு. ஸோ பாக்டீரியா தொற்றையும் வயிற்றுப்போக்கையும் வந்து சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலவேம்பு. ஸோ வேம்பு வேறு, நிலவேம்பு வேறு. சரிங்களா?
நார்மலான வேம்பு வந்து இந்த லீஃப் வந்து எல்லாரும் பார்க்குறது தான். நிலவேம்புனா லீஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். சரிங்களா? ஸோ நிலவேம்போடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா. சரிங்களா? ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிலவேம்புடைய தாவரவியல் பெயர். இது இன்னும் எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதை கொஷினாக கேட்டுட்டு ஸோ 4 ஆப்ஷன் கொடுக்குறப்ப டக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த பேனிகுலேட்டா. ஸோ இப்போ யாருக்காவது வந்து தலையில் வந்து அந்த என்ன சொல்கிறது லைஸ், அந்த பேன் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இந்த நிலவேம்பு அரைச்சி, இன்னும் நிலவேம்பு அப்படிங்கிறது ரொம்ப கசப்பு தானே, ஸோ அதை அரைச்சி தேய்ச்சா சரியாக போயிடும் அப்படின்னு நீங்களா ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பேனிகுலேட்டா அப்படிங்கிறது அந்த பேன் லைஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நிலவேம்புலேருந்து தயாரிக்கப்படுற மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெர்ஃபினாய்டுகள். ஸோ டெர்ஃபினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து நிலவேம்புலேருந்து தயாரிக்கப்படுது. இதை பர்டிகுலராக எந்த இதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அனைத்து பாகங்களும். ஏன்னா நிலவேம்புடைய வேர், பட்டை, மரம், இலை, அதே மாதிரி காய், கனின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மருத்துவ குணம் இருக்குது. ஸோ அதாவது நிலவேம்புடைய அனைத்து பாகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெர்ஃபினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து தயாரிக்க பயன்படுது. ஸோ இந்த நிலவேம்பு வந்து பார்த்திங்கன்னா குணப்படுத்துகிற நோய்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா டெங்கு காய்ச்சல், நீரழிவு நோய், சிக்கன் குனியா. டெங்கு காய்ச்சல், நீரழிவு நோய், சிக்கன் குனியா, இது மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா நிலவேம்பு கஷாயம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்த அதாவது இந்த கொள்ளை நோய்கள்லாம் வந்த டைமில், பேண்டமிக் டைம்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலவேம்பு கஷாயம்லாம் கொடுத்தாங்க எல்லா இடத்துலையுமே. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கிட்டலாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாம் வாங்கி குடிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் நிலவேம்பு அப்படின்னாவே இந்த டெங்கு காய்ச்சல், நீரழிவு நோய், சிக்கன் குனியா அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வெட்பாலை அப்படிங்கிற ஒரு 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 செடி. ஸோ அதிலிருந்து அதோடைய பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரைட்டியா டிங்டோரியா, ரைட்டியா டிங்டோரியா. சரிங்களா? ஸோ இதுலேருந்து அதாவது வெட்பாலையிலேருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாவினாய்டுகள், ஃப்ளாவினாய்டுகள். சரிங்களா? இந்த ஃப்ளாவினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து இந்த வெட்பாலையுடைய எந்த பகுதியிலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வெட்பாலை அப்படின்னாவே வெட்டினாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வரும் அப்படின்னா அங்கேயே பாலைன்னு வந்திருக்கா, ஸோ பால் வரும். அப்போ அதோடைய மரப்பால், அதே மாதிரி அதோடைய இலைகள். ஸோ இது ரெண்டுலேருந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாவினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. ஸோ இந்த வெட்பாலை எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படர் தாமரை, வயிற்றுப்போக்கு, வீக்கம். படர் தாமரை, வயிற்றுப்போக்கு, வீக்கம் இதெல்லாம் சரிப்படுத்தும். அடுத்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்கோனா மரம். சரிங்களா? சின்கோனா மரம். இந்த சின்கோனா மரத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்கோனா அஃபிசினாலிஸ், சின்கோனா அஃபிசினாலிஸ். சரிங்களா? ஸோ இந்த சின்கோனா அஃபிசினாலிஸ்ல இருந்து, அதாவது இந்த சின்கோனா மரத்துல இருந்து எந்த மருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா குயினன் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குயினன் பார்த்தோம் இல்லைங்களா, அது என்னன்னா ஆந்த்ரோகுயினோன். ஸோ ஆந்த்ரோகுயினோன் அப்படின்னா கற்றாழையிலிருந்து தயாரிக்கப்படுது. வெறும் குயினன் அப்படின்னா சின்கோனா மரத்துலேருந்து தயாரிக்கப்படுது. சரிங்களா? இந்த கேள்விலாம் கண்டிப்பாக குரூப் 1ல் அல்லது மற்ற TNPSC எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருப்பாங்க, பொருந்தாத இணை எதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செக் வச்சுருவாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்கோனா மரத்துலேருந்து குயினின் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த பகுதியிலேருந்து, அதாவது சின்கோனா மரத்துடைய எந்த பகுதியிலேருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா மரப்பட்டைகள், மரப்பட்டையிலேருந்து குயினின் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. அடுத்து இது குணப்படுத்துகிற நோய்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மலேரியா, நிமோனியா காய்ச்சல், மலேரியா, நிமோனியா காய்ச்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவன் அவள் பொறி, சிவன் அவள் பொறி அப்படிங்கிற தாவரம். ஸோ அதோடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரவுல்ஃபியா செர்பன்டைனா, ரவுல்ஃபியா செர்பன்டைனா அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இந்த சிவன் அவள் பொறி அப்படிங்கிற அந்த மருத்துவ தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படும் மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்பைன், ரிசர்பைன் அப்படிங்கிற ஒரு இது. அடுத்து இந்த ரிசர்பைன் அப்படிங்கிற அந்த மருந்து வந்து சிவன் அவள் பொறி தாவரத்துடைய எந்த பகுதியிலிருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆல்ரெடி ஒன்று பார்த்துருந்தீங்களா, வேர்லேருந்து தயாரிக்கப்படும் ஒரு மருந்து என்ன, எந்த செடி அப்படின்னா நன்னாரியுடைய வேர்லேருந்து ஒரு மருந்து தயாரிச்சாங்கன்னு பார்த்தோம். அது என்ன மருந்து? டெர்ஃபின் அப்படிங்கிற மருந்து. ஸோ இது இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே வேர்லேருந்து ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ வேர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவன் அவள் பொறி செடியிலேருந்து ரிசர்பைன் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கிறாங்க. ஸோ நான் ஏன் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குயினோன் அப்படிங்கிறது ஆந்த்ரோ குயினோன்னு பார்த்தோம், இங்கே ஒரு குயினோன் அப்படின்னு பார்த்தோம். ஸோ வேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் வந்து மருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தோம். ஸோ நீங்கள் இப்படி வந்து கம்பேர் பண்ணி படிச்சிங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து மறக்காது. சரிங்களா? அப்படியே நீங்கள் அப்படியே கோத்ரூ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரூ பண்ணி முடிச்சுட்டு ஸோ ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணீங்க அப்படின்னா அது மறக்கவே மறக்காது. சரிங்களா? ஸோ இந்த சிவன் அவள்பொறி தாவரத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தம் குறைய, பாம்பின் விஷ முறிவுக்கு. ஸோ ரத்த அழுத்தம் குறைய பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாம்புடைய விஷமுறை, பாம்பு கடிச்சிச்சுன்னா அந்த விஷம் முறின்னு இல்லைங்களா? ஸோ அதுக்கு இந்த சிவன் அவள் பொறி அப்படிங்கிற அந்த செடியுடைய அந்த வேர்கள்லேருந்து கிடைக்கிற ரிசர்பைன் அப்படிங்கிற மருந்து பயன்படுது. அடுத்து பாருங்கள் தைல மரம். ஸோ தைல மரம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நீலகிரிஸ்லலாம் அதிகமாக பார்ப்போம். ஸோ தைல மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீலகிரிஸில் மட்டும் இல்லை, நார்மலாகவே நிறைய இடத்துல வச்சா அது வரும். சரிங்களா? இந்த தைல மரம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் குளோபுலஸ், யூக்கலிப்டஸ் குளோபுலஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த தைல மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணியை உறிஞ்சும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக்கடையெல்லாம் இருக்க பகுதியில் வச்சா கொஞ்சம் பெனிஃபிட், ஆனால் நார்மலான பகுதியில் வச்சா நிலத்தடி நீர் வளம் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது செவி வழி கேட்ட செய்தி, நான் அக்யூரேட்டாக எங்கேயும் நான் படிக்கல. சரிங்களா? ஸோ இந்த தைல மரத்துடைய தாவரவியல் பெயர் வந்து பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ் குளோபுலஸ். சரிங்களா? ஸோ இதோடைய மருந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தைல மரத்துலேருந்து தயாரிக்கப்படுற மருந்து என்ன அப்படின்னா யூக்கலிப்டஸ் எண்ணெய். ஸோ இந்த நீலகிரிஸ்லாம் போனீங்க அப்படின்னா அந்த தலைவலி மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்க ஒரு ஹெட்டேக் அந்த மருந்து கொடுப்பாங்க. ஸோ இது ரொம்பவே நல்லாயிருக்கும், அந்த வாசமும் நல்லாயிருக்கும், தலைவலி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? யூக்கலிப்டஸ் எண்ணெய். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யூக்கலிப்டஸ் எண்ணெய் அப்படிங்கிறது தைல மரத்திலோட எந்த பகுதியிலிருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா இலைகள். ஸோ இலையில தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் வரும், ப்ளஸ் தலையும் வலிக்காது. சரிங்களா? அடுத்து இந்த தைல மரம் வந்து பார்த்திங்கன்னா எந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காய்ச்சல், தலைவலி. அடுத்து பப்பாளி. ஸோ பப்பாளியுடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காரிக்கா பப்பாயா. காரிக்கா பப்பாயா. இந்த பப்பாளியிலிருந்து தயாரிக்கப்படுற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பைன். சரிங்களா? ஸோ பப்பாளி, பாப்பைன் அப்படி சிமிலராக ஞாபகம் வச்சுக்கோங்க, பாப்பைன். அதுக்கப்புறம் இந்த பாப்பைன் அப்படிங்கிற மருந்து பப்பாளியுடைய எந்த பகுதியிலிருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள், விதைகள். ஸோ பப்பாளியுடைய இலைகளும் பப்பாளியுடைய விதைகள்லேருந்து பாப்பைன் அப்படிங்கிற மருந்து வந்து தயாரிக்கப்படுது. ஸோ இது எந்த நோயை குணப்படுத்தும் அப்படின்னா டெங்கு காய்ச்சல். ஏன்னா டெங்கு காய்ச்சல் வந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி கஷாயம், அதே மாதிரி நிலவேம்பு கஷாயம்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இந்த பப்பாளி அப்படின்னாவே டெங்கு காய்ச்சல் வந்துடும். அதே மாதிரி இந்த நிலவேம்பு கஷாயங்கிற இடத்துலையும் வந்து டெங்கு காய்ச்சல் அப்படிங்கிறது வந்துடும். நான் முன்னாடியே சொன்னால கம்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. ஸோ இந்த நித்திய கல்யாணி அப்படிங்கிறது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த சுடுகாட்டு இதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே இது இருக்கும் நார்மலாகவே. ஸோ இது நித்திய கல்யாணி. ஸோ அதோடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேத்தராந்தஸ் ரோசியஸ். கேத்தராந்தஸ் ரோசியஸ். ஸோ அதாவது இந்த நித்திய கல்யாணியிலேருந்து தயாரிக்கப்படுற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்கலாய்டுகள். அல்கலாய்டுகள். ஸோ இதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படித்தோம் லாய்டுகள் அப்படின்ட்டு, ஃப்ளாவினாய்டுகள் அப்படின்னு படித்தோம். ஸோ இந்த ஃப்ளாவினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து எதுலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா வெட்பாலையிலேருந்து. இந்த அல்கலாய்டுகள் அப்படிங்கிற மருந்து இது ரெண்டும் சிமிலருங்க. நான் உங்களுக்கு போட்டுறேன், உங்களுக்கு இன்னுமே மறக்காது. ஸோ இந்த ஆந்த்ரோகுயினோனும் குயினோனும் சிமிலர். சரிங்களா? அதே மாதிரி இந்த வேர்கள் அப்படிங்கிற இது ரெண்டையும் வந்து சிமிலராக படிச்சுக்கோங்க. நான் அதையே பாக்ஸ் பண்ணிடுறேன். சொல்கிறத விட உங்களுக்கு இப்படி பண்ணால் உங்களுக்கு மறக்காது இல்லைங்களா? ஸோ இந்த அல்கலாய்டுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி தாவரத்திலேருந்து எடுக்கப்படுது. ஸோ இதோடைய அனைத்து பகுதிகளும் வந்து பார்த்திங்கன்னா இதாக பயன்படுது. இதுக்கு முன்னாடி அனைத்து பகுதிகளும் எதுக்கு பார்த்தோம்? நிலவேம்பு. ஸோ நிலவேம்புடைய அனைத்து பகுதிகளுமே வந்து மருந்து தயாரிக்க பயன்பட்டுச்சு. சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பகுதிகள். ஸோ இது ஒரு ஸ்டார் போட்டுடலாம். ஓகேங்களா? நித்திய கல்யாணியுடைய அனைத்து பகுதிகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, அந்த மருந்து அல்கலாய்டுகள் அப்படிங்கிற மருந்து தயாரிக்க பயன்படுது. இந்த நித்திய கல்யாணி வந்து எந்த நோயை குணப்படுத்துது அப்படின்னா இரத்த புற்றுநோயை குணப்படுத்துது. இரத்த புற்றுநோய் அதாவது லுக்கேமியா அப்படிங்கிற நோயை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் வந்து இதில் வந்து மருந்து மட்டும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒரே ஒரு டைம் ரீகாலில் மருந்து மட்டும் சொல்லிடுறேன். ஸோ கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்து தயாரிக்க பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆந்த்ரோகுயினோன். அடுத்து துளசி வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்து தயாரிக்க பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நார்மலாக பயன்பாட்டு எண்ணெய், ஆயில் தான். அடுத்து இந்த இதுவும் சிமிலர் இருக்குது. ஸோ இந்த துளசி வந்து வெறும் பயன்பாட்டு எண்ணெய், அதே மாதிரி யூக்லிப்டிப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூக்லிப்டிப்ஸ் எண்ணெய், அவ்வளோதான் சிம்பிள். ஸோ அடுத்து அதே மாதிரி நன்னாரி. நன்னாரி வந்து எந்த மருந்து தயாரிக்க பயன்படுது அப்படின்னா டெர்ஃபீன். நிலவேம்பு வந்து எந்த மருந்து தயாரிக்க பயன்படுது அப்படின்னா டெர்ஃபுனாய்டுகள். ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமிலர். சரிங்களா?
நன்னாரியிலிருந்து டெர்ஃபின் அப்படிங்கிற மருந்தும், நிலவேம்பிலிருந்து டெர்ஃபினாய்டுகள் அப்படிங்கிற மருந்தும் தயாரிக்கப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா வெட்பாலை. ஸோ வெட்பாலையிலிருந்து ஃப்ளாவினாய்டுகள் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. ஸோ இதே சிமிலர் என்ன? நித்திய கல்யாணி. ஸோ நித்திய கல்யாணியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அல்கலாய்டுகள் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா சின்கோனா மரம். சின்கோனா மரத்துலேருந்து குயினின் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. இதோட சிமிலர் என்ன? கற்றாழை. ஸோ கற்றாழையிலேருந்து ஆந்த்ரோகுயினன் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவன் அவல்பொரி தாவரத்துலேருந்து ரிசர்பைன் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. அதே மாதிரி இந்த தைல மரம் டிக் போட்டிருக்கேன் பாருங்கள். தைல மரத்துலேயும் அதே மாதிரி துளசிலையும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தயாரிக்கப்படுது அந்த லீஃப்லேருந்து. அடுத்து பப்பாளிலேருந்து பாப்பைன் அப்படிங்கிற மருந்து தயாரிக்கப்படுது. சரிங்களா? அதே மாதிரி நித்திய கல்யாணி அல்கலாய்டுகள், அதே சிமிலர் பார்த்திங்கன்னா வெட்பாலை ஃப்ளாவினாய்டுகள். சிமிலர் இப்படி பார்த்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று அந்த பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று வந்து மரப்பட்டைன்னு சொல்லிட்டு வந்திருக்கும். சரிங்களா? அது என்னென்னா சின்கோனா மரம். சின்கோனா மரத்தில் அந்த மரப்பட்டைகள்லேருந்து மட்டும்தான் குயினன் அப்படிங்கிற மருந்து தயாரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ரீகால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும்.